இது நீங்கள் இப்போ பார்க்குறது கவிக்கோ மன்றம் கலாம் பதிப்பகம். ஆமாம், இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ப த ஆங்கில புஸ்தகங்கள், தமிழ் புஸ்தகங்கள் எல்லாம் எல்லா முதல்ல ஆங்கில புஸ்தகங்கள் இஸ்லாமிய புஸ்தகமாக தான் வச்சுருந்தோம். இப்போ பொதுவான எல்லா புஸ்தகங்களுமே இங்கே இருக்குது. இப்போ வந்து எல்லா பதிப்போது தமிழ்நாட்டின் முன்னணி எழுத்தாளர்கள் எல்லா எழுத்தாளர்கள் எழுதின புஸ்தகங்களும், ஆமாம், பதிப்பகங்களில் உள்ள புத்தகங்களும் எல்லா பதிப்பகத்தினுடைய புத்தகங்களும் இந்த இடத்துல இப்போ கிடைக்கிது. ஆமாம், இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒவ்வொரு கடையாக நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மண்ணடியில் போய் இஸ்லாமிக் புக் வாங்கணும், பெரம்பூரில் போய் முஸ்லாம் புக்கு வாங்கணும், டி நகருக்கு போகணும், அந்த அவசியம்லாம் இல்லாமல் ஒரே இடத்துல எல்லா புக்கும் உங்களுக்காக எல்லா இடத்தையும் பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி கூட நான் சேர்த்து வச்சுருக்கோம் நாங்கள். ஆமாம், எல்லா புக்கும் இங்கே இருக்குது. இங்கே இல்லாத புக்கே இல்லைங்கிற மாதிரி எல்லா புக்கும் வச்சுருக்கு. இது இல்லாமல் இஸ்லாமிய புக்குன்னு எடுத்திங்கன்னா புகாரி, முஸ்லீம், திர்மிதி, தப்சீர் இப்னு கசீர், அபுதாவுது எல்லா புஸ்தகம் அந்த புஸ்தகம் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஆங்கிலத்தில் எல்லா வகையான உலகத்தில் உள்ள எல்லா எழுத்தாளர்கள் எழுதின எழு புஸ்தகமும் எங்கள்கிட்ட இருக்குது. ஆமாம், இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். சென்னைக்கு அடையாளமாக இந்த கவிக்கோ மன்றம் கலாம் பதிப்பகம் உங்களுக்காக எப்போதுமே தந்திருக்கோம். இது டைம் வந்து காலையில் நாங்கள் பத்து மணிலேருந்து இரவு எட்டு மணி வரையிலும் வச்சுருக்கோம். ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அவசரமாக இருந்தால் ஃபோன் செஞ்சால் அதுக்குள்ளே ஏற்பாடும் நாங்கள் பண்ணுவோம். ஆமாம், அது திறக்கிறதுக்கோ புக்கு கொடுக்குறதுக்கோ நீங்கள் அதனால் எந்த ஒரு காலத்துலேயும் வந்துட்டு இல்லையே கடை சாத்தி கிடக்கேன்னு போக வேண்டிய சூழ்நிலை வராது. நீங்கள் எந்த டைம் கால் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்று பதில் கிடைக்கும். ஆமாம், இந்த ஃபோன் நம்பர் வந்து nine triple four zero two five triple zero இந்த நம்பரை நீங்கள் கூப்பிடுங்க. அப்படி இல்லை ஆன்லைனில் வாங்கணும்டா W W Rahmat dot net இதை நீங்கள் அழைச்சிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ரிப்ளை பண்ணுவாங்க. ஹோம் டெலிவரி உலகத்தில் எந்த மொழியிலேருந்து நீங்கள் அழைச்சாலும் உங்களுக்குள்ள புஸ்தகம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் நாங்கள் செஞ்சுருக்கோம். தமிழ் புஸ்தகம் அதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உள்ள Jeyamohan, ஆமாம் Jeyamohan சாரு, மனுஷயபுத்திரன், சிவசங்கரி, ஜெயகாந்தன், பிரபஞ்சன், ஆமாம் இப்படி பிரபலமான எழுத்தாளர்கள் எல்லா எழுத்தாளர்களும், கவிஞர்கள்னு பார்த்தீங்கன்னா அறிவுமதி சாரு, கவிக்கோ அப்துல் ரஹ்மான், மேத்தா சாரு, இப்படி எல்லாருடைய எல்லா எழுதின புஸ்தகங்களும் இங்கே இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு பெரிய, அதான் சொல்ல, பெரிய ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி, ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி இந்த இது இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். ஒரு தடவை வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் புரியும். ஆமாம், எந்த பதிப்பகமும் இருக்குல்ல, எல்லா பதிப்பகத்தின் புக்கும் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் உள்ள எல்லா புஸ்தகமும் இங்கே கிடைக்கிது உங்களுக்கு. சிஐடி காலனியில் இதை மாதிரி ஒரு புஸ்தகம் இருக்குது. பெரிய வரப்பிரசாதம். இதை தான் வர்றவங்களும் போகிறவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
அன்பான தமிழ் உறவுகளே, ஐயா முஸ்தபா அவர்கள் தமிழின் மீதும் வாசிப்பின் தளத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அந்த ஏக்கத்தின் அந்த தவிப்போடும் இந்த கலாம் என்ற ஐயா அவர்களுடைய பெயரில் விரிவு செய்யப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தகச் சோலையை சென்னை என்ற இந்த பெருநகரத்தில் அவர் அழகு செய்து வைத்திருக்கிற அழகு என்னை போன்ற படைப்பாளிகளுக்கு தேடி தேடி புதிய இலக்கியங்களை படிக்க வேண்டும் என்ற படிப்பாளிகளுக்கு ஒரு மிகச்சிறந்த தேடலுக்குரிய அறிவு களமாக இது அமைந்திருப்பது கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முத்துப்பேட்டையில் அவர் நடத்துகிற அந்த மகளிர் பள்ளிக்கு நான் போயிருக்கிறேன். அந்த பள்ளி வளாகத்தை சுற்றி அவர் காடாக மாற்றி அதற்குள்ளாக அந்த குழந்தைகளை காட்டின் உள்ளே பறக்கிற வண்ணத்து பூச்சிகளாக, காட்டுக்குள் ஓடித் திரிகிற மான்களாக அந்த பிள்ளைகளை அறிவு பிள்ளைகளாக வளர்த்தெடுக்கிற அதே ஏக்கத்தோடு தான் இந்த பெருநகரத்திற்குள்ளாக அந்த நெருப்பு தண்ணீர் என்கின்ற பெட்ரோல் புழுதி உயர உயர படர்ந்து படர்ந்து நம் மூச்சு காற்றுக்குள் உள்ளே போய் அழுக்கை படரவிடுகிற இந்த பெருநகரத்தில் நாம் தமிழால் அறிவால் மிகச்சிறந்து நம்முடைய உள்ளுக்குள் இருக்கிற அழுக்குகளை நீக்கிக் கொண்டு நாமெல்லாம் மிகச்சிறந்த அறிவுத்தளத்தில் விரிவு செய்த பறவைகளாக நாம் பறக்க வேண்டும் என்பதற்கான சிறகுகளாகத்தான் கலாம் பதிப்பகத்தில் ஐயா அவர்கள் இந்த புத்தகங்களை வரிசை வரிசை கட்டி அடுக்கி வைத்திருக்கிறார்கள். கவிக்கோ ஐயாவுக்கான ஒரு அடுக்கு, மேத்தா அண்ணனுக்கான ஒரு அடுக்கு, ஈரோடு தமிழன்பன் அண்ணனுக்காக ஒரு அடுக்கு, எனக்காக ஒரு அடுக்கு, வைரமுத்துவுக்காக ஒரு அடுக்கு, என் தம்பி யுகபாரதிக்காக ஒரு அடுக்கு, பழனி பாரதிக்காக ஒரு அடுக்கு என நான் வரிசை கட்டி சொல்லி கொண்டு போனால் நேரம் நீளும். அதனால் இந்த புத்தக கடைக்கு வாருங்கள். இது மியூசிக் அகாடமி என்ற அந்த இசை மேடைக்கு மிக அருகில்தான் இந்த அறிவு மேடை அமைந்திருக்கிறது. இங்கே மிகச்சிறந்த இலக்கிய கூட்டங்களை நடத்துவதற்கான கவிக்கோ மன்றம் என்ற ஒரு குளிரூட்டப்பட்ட மிக அழகான ஒரு அறிவு கூடமும் இங்கே இருக்கிறது. அதற்குள்ளாக அடிக்கடி மிகச்சிறந்த புத்தாக்க இலக்கியங்களுடைய அந்த பிதாமகர்கள் இங்கே கூடுகிற அந்த விழா களமும் இங்கே உண்டு. இந்த இடத்துக்கு வந்தால் நீங்கள் எல்லா எழுத்தாளர்களையும் ஒரே இடத்தில் சந்தித்த மகிழ்வை நீங்கள் அடைவீர்கள். இதை நான் விளம்பரத்திற்காக பேசவில்லை. இதோ என் பக்கத்தில் ஒரு கல்லூரி மாணவ தம்பி இருக்கிறான். இவன் பகலெல்லாம் ஒரு பேரங்காடியில் பணியாற்றுகிறான். ஆனாலும் படித்து கொண்டிருக்கிறான். அவன் இங்கே வந்து என் புத்தகங்களை வாங்கி கையெழுத்து கேட்ட ஒரு பையனாகத்தான் இப்போது எனக்கு அறிமுகமாகிறான். ஆனால் மிக விரைவில் அவன் புத்தகமும் இந்த கடையில் அடுக்கி வைக்கப்படும் என்ற அளவிற்கு அவனையும் படைப்பாளனாக உருவாக்குகிற அந்த உத்வேகத்தையும் இந்த கடை இங்கே அமைத்திருக்கிறது என்ற மகிழ்ச்சிதான். வாழையடி வாழையாய் எங்கள் பிள்ளைகள் வளர வேண்டும் என்ற அந்த நோக்கத்தில்தான் ஐயா முஸ்தபா அவர்கள் இந்த கலாம் என்ற இந்த நூலக வளாகத்தை அமைத்திருக்கிறார்கள். வாருங்கள், தமிழ் குடிக்கலாம், அறிவை குடிக்கலாம், வாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
புத்தகங்களே புத்தகங்களே சமர்த்தாயிருங்கள், எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று எழுதினார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான். வழக்கமாக குழந்தைகள் புத்தகங்களை வைத்து விளையாடி கொண்டிருந்தால் நாம் பதறியடித்து போய் குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்லுவோம், புத்தகத்தை கிழித்து விடாதே என்று. ஆனால் கவிக்கோ அவர்கள் அப்படியே மாற்றி சொன்னார். புத்தகங்களை பார்த்து சொன்னார், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று புத்தகத்தை நோக்கி சொன்னார். அவர் சொன்ன புத்தகம் என்பது இன்றைய கல்வி முறையில் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பாட புத்தகங்கள். எல்கேஜி என்று சொல்லக்கூடிய அந்த நுழைவு தொடக்க பள்ளி நிலையிலேயே ஒரு மூட்டை புத்தகங்களோடு பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிறார்கள். அது சுமையாக மாறியிருக்கக்கூடிய அந்த சூழலில் அந்த புத்தகங்களை பார்த்து கவிக்கோ அவர்கள் அந்த கோபத்தை வெளிப்படுத்தினார். ஆக பள்ளிக்கூட பாடத்திட்டம் என்பது அந்த பாடத்திட்டத்தை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற புத்தகங்கள் என்பது மனித சமூகத்தை பண்படுத்துவதற்கு பயன்படாது என்பதுதான் கவிக்கோவின் அந்த இரண்டு வரிகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அப்படியென்றால் நாம் பண்படுவதற்கான, நாம் அறத்தை கற்றுக்கொள்வதற்கான புத்தகங்களை எங்கே போய் அடைவது, தேடுவது? அப்படிப்பட்ட புத்தகங்களை நாம் தேடி அலையாமல் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்தில் கிடைப்பதற்கான ஏற்பாட்டைத்தான் இந்த கலாம் பதிப்பகத்தின் மூலம் அருமை அண்ணன் முஸ்தபா அவர்கள் நமக்கு சாத்தியப்படுத்தியிருக்கிறார்.
ஒரு அருமையான கட்டமைப்பில், அருமையான சூழலில், அழகான சூழலில், மிக நேர்த்தியாக தரத்தோடு இவ்வளவு பெரிய ஒரு புத்தகச் சோலையை இந்த சென்னை மாநகரில் அவர் உருவாக்கி தந்திருக்கிறார். அவர் தமிழ் மணக்கும் மனிதர். தமிழ் மணக்கும் புத்தகங்களெல்லாம் இந்த நிலையத்தில் இருக்கிறது. எல்லா தலைப்புகளிலும் இருக்கிறது. எல்லா எழுத்தாளர்களும் கவிஞர்களும் எழுதிய நூல்கள் இருக்கிறது. பல்வேறு நாடுகளை சார்ந்த படைப்பாளர்கள் எழுதிய நூல்கள் இருக்கிறது. பல்வேறு மொழிகளிலும் இருக்கிறது. இப்படி அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நூல் களஞ்சியமாக இந்த புத்தக நிலையம் விளங்குகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அவர் நமக்கு தந்திருக்கிறார். மிகப்பெரிய பொருட்செலவில் இதை செய்திருக்கிறார். புத்தக கடை என்றால் ஏதோ ஒரு முட்டுச்சந்தில் போதிய வசதிகளின்றி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் மாற்றி மிகப்பெரிய அளவுக்கு செலவு செய்து லாப நட்ட கணக்கு பார்க்காமல் தமிழை வளர்க்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இதை உருவாக்கியிருக்கிறார். இந்த நிலையம் நம்முடைய வருகையால் தான் சிறப்பு பெறும். எத்தனை பேர் இந்த நூலகத்திற்கு வருகிறோமோ, எத்தனை பேர் இந்த புத்தக கடைக்கு வந்து செல்கிறோமோ, வாங்கி செல்கிறோமோ, அந்த அளவுக்கு அந்த எண்ணிக்கை பல மடங்கு பல்கி பெருகும்போதுதான் இந்த நிலையம் சிறப்பு பெறும். சிறப்புப்படுத்துவோம். நன்றி.
கவிக்கோ மன்றம் கலாம் பதிப்பகம் அந்த புத்தக கடை வந்து ஆழ்வார்பேட்டையில் சிஐடி காலனியில் இருக்குது. நீண்ட நாட்களாகவே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல புத்தக கடை இல்லை அப்படிங்கிற குறை உண்டு. லேண்ட்மார்க் மாதிரியான கடைகள் போனது ஒரு பெரிய இழப்பு. ஒரு நல்ல புத்தக கடைக்குள்ளே வந்து உட்காந்து தேடி புத்தகங்களை வாங்குகிறோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் வந்து மிக அலாதியான ஒன்று. ஆன்லைனில் நீங்கள் என்ன தான் ஆர்டர் பண்ணி புத்தகங்களை வாங்கினா கூட நேராக ஒரு கடைக்கு போய் ஒரு பத்து புத்தகங்களை பார்த்து நமக்கு பிடிச்ச நாலு புத்தகங்களை வாங்குறது அப்படிங்கிறது வந்து வாசகர்களுக்கு எப்போவுமே ஒரு தனி ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். அந்த வகையில் இந்த கடை இந்த ஒரு குறையை நிவர்த்தி செய்யுது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நிறைய இஸ்லாமிய புத்தகங்களோடு இப்போ தான் வேறு வேறு புத்தகங்களை அவங்க வாங்கி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னுடைய வேண்டுகோள் வாசகராக என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் தமிழ்நாட்டினுடைய எல்லா பதிப்பகங்களுடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையை அவங்க உருவாக்கி தந்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது நல்லாயிருக்கும். நிறைய இஸ்லாமிய புத்தகங்களும் இருக்குது, அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் எல்லா பதிப்பகங்களும், ஏன்னா ஒரு கனிமரால் நமக்கு ஒரு பத்து சதவீத கழிவில் ஒரு நிரந்தர புத்தக கண்காட்சி கடை வச்சுருக்காங்க, ஓரளவுக்கு நல்ல புத்தகங்கள் அங்கேயும் இருக்குது. அது தவிர நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு நல்ல கடைகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். டி நகரில் ஒரு கடை இருக்குது, ஹிக்கிம்பாதம்ஸில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சில கடைகளை தவிர தீவிர தமிழ் இலக்கியம் வாசிக்கக்கூடிய கவிதைகள், நாவல்கள், சிறுகதைகளை தேடக்கூடிய அல்லது கட்டுரை புத்தகங்களை தேடக்கூடிய வாசகர்களுக்கு அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த குறையை இந்த புத்தக கடை கூடிய விரைவில் மிகச் சிறப்பாக நிவர்த்தி செய்யும் அப்படிங்கிறது வாசகர்களுடைய தரப்பிலிருந்து என்னுடைய நம்பிக்கை.
அறிவு சார்ந்த தேட கிடைக்காத அரிய புத்தகங்களை நமக்கு அதிக சிரமமின்றி அவர்களே தேடி அடுக்கி வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு விற்பனை நிலையத்தை அரசாங்கங்கள் அமைத்தால் கூட அவ்வளோ சிறப்பாக இருக்க முடியாது. அழகாக செய்திருக்கிறார். ஆழ்கடலை அகப்பையிலே அடக்குவது முடியாத காரியம். புயல் காற்றை புடிட்டப்பாவிற்குள் முடக்குவது முடியாத காரியம். ஆனால் அறிவு சார்ந்த இத்தனை புத்தகங்களையும் இந்த சின்ன அறையிலேயே மேலும் கீழுமாக அடுக்கி வைத்திருக்கின்ற அந்த பாங்கு, அறிவு உள்ளவர்களை ஈர்க்கின்ற அந்த ஈர்ப்பு, ஏதோ வெள்ளத்தை பார்த்து ஓடுகின்ற எறும்பு கட்டிகளைப் போல இங்கே படிக்கின்ற அந்த பண்பு குட்டிகள்லாம் ஓடி வந்து ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு விழா நடக்காதா, ஒரு புதிய புத்தகம் கிடைக்காதா, அந்த வா நிலையிலே ஏதோ விழாவுக்கு வந்த மாதிரி இருக்கட்டும், அண்ணனுக்கு பெண் பார்த்த மாதிரி இருக்கட்டும், களை எடுத்தது மாதிரி இருக்கட்டும் என்பதைப் போல புத்தகத்தை படித்தது மாதிரி இருக்கட்டும், புத்தக விழாவிலே கலந்து கொண்ட மாதிரி இருக்கட்டும், புத்தகம் வாங்கியது போலும் இருக்கட்டும் என்று மூன்றையும் ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னுதாரணம் இல்லாத அளவுக்கு சிறப்பாக செய்திருக்கின்ற கவிக்கோ அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரஹமத் பதிப்பகத்தை பற்றி சொல்கிறதுனா நிறைய சொல்லலாம். நான் வந்து புகாரியுடைய ஹதீஸ் புக்குக்காக மெட்ராஸில் எங்கெங்கேயோ தேடினேன். கடைசியில் எனக்கு ட்ரிப்ளிகேனில் ஒரு இடத்துல போனேன், எனக்கு ஃபுல் செட்டு கிடைக்கல, ஒரே ஒரு புக்கு கிடைச்சிதுங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து பதிப்பகத்தை அட்ரஸை பார்த்து ரஹமத் பதிப்பகத்தில் சாருக்கு தான் பேசினேன். இன்ஷால்லா வாங்கினீங்க உங்களுக்கு தரேன் அப்படின்னார். விலையும் வந்து மார்க்கெட் ரேட்டை விட டிஸ்கவுண்ட் ரேட்டில் தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதில் ஒரு ஒரு பாட்டு எனக்கு முதல்ல இருந்து வாங்கி போயிட்டு இன்னும் நாலு பாட்டை அவர்கிட்ட வாங்க போகிறேன். அதே க அதை கண்டினியூ பண்ணி இன்றைக்கி குரான் வாங்க வந்தேன். எனக்கு ஒரு பெரிய குரான் வேணும் அப்படின்னு. வாங்க, பதினோரு வரியில் இருக்குது, பதிமூணு வரியில் இருக்குது, உங்களுக்கு எது வேணுமோ பாருங்கள் அப்படின்னாங்க. வந்தோம், அல்ஹம்துலில்லாஹ் நல்ல குவாலிட்டி பிரிண்டிங்கோட பதினோரு வரி இருக்கிற குரானை வாங்கினேன். அதே மாதிரி எங்களுக்கு தேவையான புஸ்தகம் நிறைய இருக்குதுங்க. என் பேர பசங்களுக்கு தேவையான புஸ்தகம், எங்களுக்கு தேவையான புஸ்தகம் நிறைய இருக்குது. அது வாங்குறதுக்கு இன்ஷால்லா என் பசங்களோட வந்து நான் என் ஃபேமிலிக்கு என்ன புக்ஸ் வேணும், நல்ல அர்த்தமுள்ள புஸ்தகம், தேவையான புஸ்தகம், லைஃபுக்கு தேவையான புஸ்தகம், அது நிறைய இங்கே இருக்குது. அது வகையில் ரஹமத் பதிப்பகத்தை நான் ரொம்ப தாரிஃப் பண்ணுறேன், அப்ரிஷியேட் பண்ணுறேன். அவ்வளோதான் என்னுடைய.
நான் காயிதே மில்லத் கல்லூரியை சேர்ந்தவன். என் பெயர் முத்துக்குமார். இப்பொழுது சந்தித்தேன் அறிவுமதி அண்ணனை. அறிவு மட்டும்தான் எனக்கு உள்ளது என்று நினைத்து விட்டேன். ஆனால் இரண்டையும் சேர்த்து அண்ணனையே பார்த்து விட்டேன். அதனுடைய புத்தகங்களையும் வாங்கி அவருடைய கையொப்பத்தை வாங்கிவிட்டேன். <laughs> மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தக அங்காடியை சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றே ஒன்று தான், கவிஞர்களின் வீடுகள். இது கவிஞர்களின் வாழும் கூடம். கல்விகள் இல்லை என்றால் ஓகே. என்னுடைய கவிதை மிகவும் தொழிற்சாலை அல்ல. கவிதை பேசுவதும் கவிதை எழுதுவதும் சொற்களுக்கான இன்பம் அல்ல. இன்பம் அனைத்தையும் சேர்ந்தது. குடும்பங்கள் எல்லாத்தையும் முற்றிலும் சேர்த்து விட்டது.
சென்னை போன்ற மாநகரத்தில் இப்படிப்பட்ட ஒரு புத்தக கடையை பார்ப்பது என்பதே அரிதாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் மிக அற்புதமாக இந்த கடை வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் கிடைக்காத நூல்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழ் புத்தகங்களும் சரி, ஆங்கில புத்தகங்களும் சரி, இன்னும் பிற மொழியைச் சார்ந்த புத்தகங்களும் சரி, மிக அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அடுக்கி வைக்கப்பட்டால் மட்டும் போதாது. சென்னையில் பல லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கின்றார்கள். அந்த லட்சக்கணக்கான மக்களில் ஒரு சில ஆயிரம் பேர்களாவது இந்த இடத்திற்கு வந்து இந்த புத்தகங்களை வாங்கினால்தான் இந்த கடைக்கு மட்டுமல்ல, அது இந்த மொழிக்கும் பெருமை சேர்ப்பதாக அமையும். எப்பொழுதுமே ஒரு வீட்டில் ஒரு பல அறைகள் உண்டு. ஆனால் நான் பார்க்கின்ற தமிழ் வீடுகளில் பெரும்பாலும் வாசிப்பதற்கான ஒரு அறை என்பது இல்லாமல் இருக்கின்றது. அடுத்த தலைமுறை நன்றாக படித்தால்தான், நன்றாக வாசித்தால்தான் நம்முடைய சமுதாயம் மேலும் மேலும் முன்னேறும். அந்த இந்த சமுதாயத்தை மேலும் மேலும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காகவே மிகவும் திட் திட்டமிடப்பட்டு ஒரு, இன்னும் சொல்லப்போனால் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் என்று சொல்வார்கள், சர்வதேச தரத்தில் இந்த புத்தக கடை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி அனைவருமே இந்த கடைக்கு வர வேண்டும், பல புத்தகங்களை வாங்க வேண்டும். வாங்க முடியாதவர்கள் ஒரு முறை இந்த புத்தக கடையையாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரஹ்மத் அறக்கட்டளையின் சார்பாக நிறுவப்பட்டுள்ள இந்த நூலகத்திற்கு இப்போது நான் வருகை தந்திருக்கேன். இது வந்து தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி அனைத்து வகையான இஸ்லாமிய நூல்கள், தமிழ், ஆங்கிலம், அது மட்டும் இல்லாமல் பொது அறிவு சம்பந்தப்பட்ட நூட்கள் ஒரே இடத்தில் சேகரிக்கப்பட்டு விற்பனைக்கு வை வச்சுக்கிறது வைத்திருக்கிறது வந்து மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி அந்த திட்டங்களை வந்து அவர்கள் பெருநகரங்கள் எல்லா இடத்திலும் அவர்கள் நிறுவ வேண்டும் என்பது என்னுடைய அவா. திருச்சி, மதுரை, அந்த தஞ்சை, இந்த மாதிரி நிறுவ இந்த மாதிரி ஊர்களில் கூட இந்த மாதிரி ஒரு புத்தக நிலையங்களை நிறுவனாங்கடா அங்கே உள்ள மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நான் அவர்கள்ட்ட வேண்டுதலாக கூட வைத்துக்கொள்கிறேன். வலைக்கம் அஸ்ஸலாம்.